கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். மத்தேயு நான்காவது அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. இதில் வரக்கூடிய பதம் அப்பாலே போ சாத்தானே. ஆண்டவர் சாத்தானை அப்பாலே போ சாத்தானே என்று துரத்தினார். ஆண்டவரோடு கூட வந்து கூட அவன் பேசிக்கொண்டிருக்கிறான். பணிந்து கொள், நான் இவைகளை தருகிறேன். இயேசு கிறிஸ்துவிடையே வந்து பேசுகிறான். எனினும் வேத வசனங்களால் நிரம்பியிருந்த அவர் வசனத்தின் மூலமாகவே ஜெயம் பெற்றார். இன்னைக்கு ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு காரியத்திற்கு இடையூறாக எவைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவைகளையெல்லாம் நம்ம அப்பாலே போ சாத்தானே என்று கடிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்னைக்கு ஆராதனை அவருக்கு மட்டும்தான், புகழ்ச்சி அவருக்கு மட்டும்தான், மகிமை அவருக்கு மட்டும்தான். எனக்கு தெரிந்த நிறைய ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா முக்கியமான பண்டிகை காலங்களில தனி நபர்களை தூக்கு தூக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆராதனைக்குரியவர் நம்முடைய ஆண்டவர், மகிமைப்படுத்தக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட வேற யாருக்காவது நீங்க கொடுத்தீங்கன்னா உடனே சொல்லுங்க, அப்பாலே போ சாத்தானே. உலக பிரகாரமாக மனிதர்கள் பெரியவர்களாக இருக்கலாம், தேவனுடைய ஆலயத்தில் அவர் தான் யா பெரியவர், அவர் ஒருவர் தான் மகிமைக்கு உரியவர். ஆண்டவர் மிக அழகாக இந்த காரியத்தை சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு. நம்ம பணிந்து கொள்ள வேண்டியவர் ஒரே ஒருவர் தான். அவரை தவிர வேற யாருக்கும் நம்ம கும்பிடு போடக்கூடாது, கோல கும்பிடு. அவர் நினைத்தால் எல்லாவற்றையும் தலைகீழாய் மாற்ற முடியும். அவர் நினைத்தால் சகலவற்றையும் நேர்த்தியாக செயல்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, அப்பாலே போ சாத்தானே என்கிற பதத்தை நாங்களும் உமக்கு எங்கெல்லாம் முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கிறதோ அந்தந்த இடங்களிலெல்லாம் நாங்கள் தைரியமாக சொல்லி அவைகளிலிருந்து எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.